வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சென்னை வாங்க Kerala lottery சே நம்ம சேனலில் வந்து Kerala lottery கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கெஸ்ஸிங்க பார்க்கலாம். இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ஏ போர்டுக்கு ரெண்டாம் நம்பர் உட்காருன்னு கொஞ்சம் எதிர்பார்க்காரு நம்ம நம்பர்த்தேன் நம்ம கொடுத்தோம். ஆனால் மிஸ் ஆயிடுச்சு. நமக்கு பி போர்டு மட்டும்தான் இன்றைக்கி நாலு வெற்றி கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?
நாலு மணியில் இருந்தால்.
இருபத்தி ஏழாம் தேதி எட்டாவது மாதம் நானூற்றி முப்பதாவது குழுக்கள் தான் பார்க்குறோம். குழுக்கள் உள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து கொண்டு வர போகிறோம். நடைபெறட்டா வந்து சரி சக்திகளை கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். நானூற்றி முப்பது நடைபெற்றா வந்து செவ்வாய்க்கிழமை நடைபெறுது ட்ரா. அதுக்குள்ள கெஸ்ஸிங்கு தான் நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கெஸ்ஸிங் கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? வாங்க கெஸ்ஸிங் பார்ப்போம். ஆல் போர்டு சிங்கிள் நம்பர். சரிங்களா friends, all board single number ஒம்பது. ஆல் போர்டு ஒம்பது எடுத்திருக்கோம். சிங்கிள் நம்பரில் எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா friends, A board B board C board நம்பரை கொண்டு வர போகிறோம். பாருங்கள் நீங்களே. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டு பாருங்கள் ஒம்பது நாலுன்னு கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு பாருங்கள் மூணு ஒம்பதுன்னு கொண்டு வந்தோம். சி போர்டு பாருங்கள் ஏ போர்டு பி போர்டு விளையாடுறவங்களை பாருங்கள். ஏ போர்டு ஒம்பது நாலுன்னு எடுத்துருக்கோம். பி போர்டு பாருங்கள் மூணு ஒம்பதுன்னு எடுத்துருக்கோம். சி போர்டு பாருங்கள் எட்டு ஏழுன்னு நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுறவங்க பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?
இந்த வருஷம் ஃபுல்லாகவே அடித்த நம்பரே தான் அடிக்கிறாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, அடித்த நம்பரே தான் ரிசல்ட்டு வருது. நீங்களே பார்த்து பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் கொஞ்சம் சிரமந்தான் வின்னிங் எடுக்கிறதுக்கு. நம்பர் விளையாடுங்க பாருங்கள். பாருங்கள், ஜீரோ ஜீரோ ஏழு அறநூற்றி தொண்ணூற்றி ஆறு எழுநூற்றி எழுபத்தி எட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு மூணு நம்பர் விளையாடுறாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
போலாமா? சுந்தரா முறுக்கு சுந்தரா டேய்
பாருங்க, நாலு நம்பர் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
கல்ல இல்லை, நான் வச்சுட்டு நான் தான்
Popcorn, popcorn.
கதவா ம் அந்த சேர தூக்குறேன். ஓகே சரிங்க. கேடா என்னடா எத்த வாய்ப்பு ரெண்டு வாங்கினேன் யாருன்னா
ரெண்டு ஒன்று
ம் போங்க போடா.
பாருங்க, ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ ஒம்பது ஆயிரத்தி பத்து ஜீரோ நாலு முப்பத்தி ஒம்பது நாற்பத்தி ஒம்பது நாலு நம்பர் விளையாடுறாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
ஏரியா பற்றி தான்.
வர பாருங்க, ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்க பாருங்கள்.
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். ரொம்ப கொண்டு வரல, ஆறே செட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். தொண்ணூற்றி ஒம்பது எழுபத்தி ஏழு முப்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழு அறுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஆறு ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களும் சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஆறே செட்டு தான் நம்ம கொண்டு வந்துருக்கோம். கூட நம்பரு கொண்டு வரல, கம்மியான செட்டாக தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? கண்டிப்பாக நாளைக்குனாச்சும் ஒரு நம்பர்னாச்சும் வின்னிங்க ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறேன். வெற்றி கிடைக்கும்னு நினைக்கிறேன். ரிசல்ட் எப்படி வருதுன்னு நாளைக்கு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா?
போதுமில்ல? ஆ, வேண்டாமில்ல உன்னோட மனசு வச்சுக்க போதுமே.
வாட்சில் பாருங்கள் தலைவர் மூணு செட்டு தான் எடுத்துருக்குறோம். பாட்சில் ஜீரோ தொண்ணூற்றி ஆறு பாட்ச், ஜீரோ ஜீரோ மூணு பாட்ச், இரநூத்தி நாற்பத்தி நாலு பாட்ச்சு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாட்சில் பாருங்கள், மூணே செட்டு தான் எடுத்துருக்கோம். கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு செட்னாச்சும் வின்னிங்கு ரொம்ப ரொம்ப நான் எதிர்பார்க்குறேன் வரணும்னு. ரிசல்ட்டு எப்படி அடிக்கிறான்னு நம்ம நாளைக்கு பார்ப்போம், ரிசல்ட் எப்படி வருதுன்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோவை ஓட்டி நம்ம ஃபுல்லாக பாருங்கள். அப்போத்தே என்ன சொல்கிறோன்னு உங்களுக்கு புரியும். என்ன நம்பர் நாங்கள் கொடுத்துருக்கோம்னு உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓட்டி ஓட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க, எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணுக்கு ரொம்ப ரொம்ப thank நன்றி. Thank you.